ஏசாயா அதிகாரம் 53 வசனம் 4. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். கல்வாரியில் ஏசப்பா நமக்காக பட்ட பாடுகளை தியானிக்கிற இந்த நாளில் கர்த்தர் நம்மளோடு இன்னைக்கு பேசுகிற ஒரு வார்த்தை, சிலுவையில் உன்னுடைய பாடுகளை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், உன்னுடைய துக்கங்களை நான் சுமந்து கொண்டு விட்டேன். நான் சுமந்து முடிச்சதை இன்னும் நீ ஏன் சுமந்துட்டு இருக்க அப்படின்னு ஏசப்பா நம்மளை பார்த்து கேட்குறாங்க. கரெக்ட் தானே? சிலுவையில் ஏசப்பா எனக்காக யாவையும் செய்து முடித்து விட்டார் அப்படின்னு சொல்கிற நம்ம ஏன் நம்மளுடைய துக்கங்களை, நம்மளுடைய கவலைகளை, வருத்தங்களை நாமே சுமந்து கொண்டு இருக்கணும்? சிலுவையில் ஏசப்பா சுமந்து தீர்த்துட்டாங்கல்ல, அப்போ அதை அறிக்கையிட்டு அதை ஏசப்பாவுடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கும்போது நமக்கு அந்த ரிலீஃப் கிடைக்கும். ஒரு பாரத்தை நம்மளுடைய இருதயம், நம்மளுடைய மைண்டு சுமந்து கொண்டு இருக்கும். அதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஆனால் ஏசப்பான்னு சொல்லி அவரிடத்துல அது எல்லாவற்றையும் சொல்லி அறிக்கையிட்டு அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பாரம் இறங்கி இருக்கிறதையும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இந்த நாளில் நம்ம சுமந்து கொண்டிருக்கிற அந்த பாரத்தை இறக்கி வைக்கணும்னு ஏசப்பா சொல்கிறாங்க. ஏசப்பா நமக்காக பட்ட பாடுகள் நம்ம பார்க்குற மூவிஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், அது இல்லை, அதில் எல்லாம் ஒரு சின்ன ஒரு பார்ட் தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் கர்த்தர் கடந்து போன பாதை, அந்த வலி, அந்த வேதனை, அவருடைய பாடுகள் என்பது வாயால் சொல்ல முடியாது, யாராலையுமே டிஸ்கிரைப் பண்ண முடியாது. அவ்வளவு கொடுமையானவைகளை அந்த நாட்களில் ஏசப்பா நமக்காக சகித்தார், கடந்து போனார். அதனால அதை விருதாவாக்காமல் ஏசப்பா எனக்காக சிலுவையில் இந்த சாபத்தை, இந்த பாவத்தை, இந்த வியாதியை, நீங்கள் என்னென்ன பாதைகள் வழியாக கடந்து போகிறீங்களோ, எது எது உங்களை அழுத்துதோ, எது எது உங்களை அப்படியே உட்கார வச்சுருக்கோ, ஒரு டிப்ரெஷனாக இருக்கட்டும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் ஏசப்பாவுடைய பாதத்தில் இறக்கி வச்சிருங்க. ஏன் அப்படின்னா சிலுவையில் உங்களுடைய எல்லாவற்றையும், தரித்திரம், தலைமுறை தலைமுறையை தொடர்கிற சாபம், வியாதி, பேட்டர்ன்ஸ் எல்லாமே சிலுவையில் அறையப்பட்டு விட்டது. ஃபர்ஸ்ட் இதை நம்ம விசுவாசிக்கணும், அதை நம்பணும், அதை அறிக்கை செய்யணும். அப்பாவோட பாதத்தில் அமர்ந்து அப்படியே நம்ம கொட்டி இதை தீத்துறணும். ஏசப்பா நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதை தான் இன்னைக்கு நம்மள்கிட்ட ஏசப்பா விரும்புகிறாங்க. அண்ட் இன்னைக்கு அவருடைய பாடுகளை குறித்ததான வீடியோஸ் மோஸ்ட்டாக நிறைய பேர் ஸ்டேட்டஸ், ஸ்டோரி இந்த மாதிரி வைப்பாங்க. அதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இயேசுவை குறித்து தெளிவு இல்லாத இந்த நாட்களை குறித்ததான ஒரு வெளிச்சம் இல்லாத ஒருவர் வந்து வேறு ஏதோ ஒரு வீடியோ ஸ்டேட்டஸ் வந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்த அந்த ஃபீல் உங்களுக்கு இதில் இருக்குமா? அதாவது ஏசப்பாவுடைய பாடுகளை பார்த்துட்டு இருக்கிறீங்க ஒரு வீடியோவில், அதுக்கப்புறமே ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, அது வந்து ஏசப்பாவுக்கு சம்மந்தம் இல்லாதது ஒன்று. அப்போது அதில் பார்த்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இதில் கண்டிப்பாக இருக்காது. அந்த ஃபீல் வந்து டக்குன்னு மாறிடுது. இதே மாதிரி தான் சில நாட்கள், குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் ஏசப்பாவையும் அவருடைய பாடுகளையும் தியானிக்கிற அந்த பழக்கம் இன்னையிலிருந்து இப்போத்திலிருந்து நம்மளிடத்துலேருந்து மாறட்டும். ஒவ்வொரு நாளும் அவருடைய பாடுகளை நம்ம நினைக்கணும். எப்பெல்லாம் ஏசப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறோமோ, ஏசப்பா நமக்காக சிலுவையில் சிந்தின ரத்தம் மட்டும்தான் நம்மளுடைய கண்களுக்கு முன்பாக வரணும். பரிசுத்தம் இல்லாதவன் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்குறோம்ல. ஆமாங்க, இந்த உலகத்தில் நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக இந்த பாத உலகத்தில் தான் நம்ம வாழுறோம், மீட் பண்ணுறோம், ஜனங்களிடத்துல பேசுகிறோம், பழகுறோம், மொபைல் யூஸ் பண்ணுறோம், என்னெல்லாமோ பண்ணுறோம். நம்மளுக்குள்ள பாவம் வருகிறது. அந்த பாவத்தோட அப்பாவை தரிசிக்க முடியாது. அதனால எப்பெல்லாம் அப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்து ஏசப்பாவை நினச்சி அவரை பாடி ஆராதிக்க ஆரம்பிக்கிறோமோ, அதற்கு முன்பாக அவருடைய பாடுகளை நினச்சி பார்த்து, ஏசப்பா நான் வந்திருக்கிறேன், நான் பாவியப்பா, உங்கள் ரத்தத்தால் என்னை ஒரு விஷயம் கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது அவருடைய பாடுகள் நம்மை நினைவு கூறுகிறோம்.
உங்களிடத்துல
ஒவ்வொரு நாளும் நம்ம இதை செய்யணும். ஆமாம், அவருடைய இரத்தம் நம்மளுடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கல்வாரியின் பாடுகளை நினைவு கூறணும், அதை யோசிக்கணும், அதை நம்மளுடைய வாழ்க்கையில் ஆமாம், மெய்யாகவே அவர் நம்மளுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்மளுடைய துக்கங்களை சுமந்து கொண்டார்.
பழக்கப்படுத்திக்கணும்.
எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும், எனக்காக ஏசப்பா சிலுவையை சுமந்தார், எனக்காக ஏசப்பா பாடுபட்டார், என்னுடைய மீறுதல்களுக்காக தான் அவர் காயப்பட்டார், என்னுடைய அக்கிரமங்களுக்காக தான் அவர் நொறுக்கப்பட்டார், நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான், என் பாவம் மன்னிக்கப்படணுங்கிறதுக்காக தான், பரலோகத்திற்கு நான் போகணும் என்பதற்காக தான் ஏசப்பா இந்த பாடுகளை சுமந்தார். ஆமாம், ஒவ்வொருவரும் நம்ம சொல்லணும். அவங்களுக்காக இவங்களுக்காக அப்படின்னு யோசிக்கிறத விட எனக்காக, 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 நான் செய்த பாவத்திற்காக ஒரு நாள் இதை நம்ம மறந்து விடாமல், ஒரு நாளும் நம்மளுடைய எண்ணங்கள்லிருந்து இதை எடுத்து போடாமல் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லாமா?
நன்றி உள்ளவர்களாக இருக்கலாம்.
ஏசப்பா, தெய்வமாகிய நீர் எனக்காக மனுஷனா இந்த உலகத்தில் வந்தீங்க. இந்த உலகத்தில் நான் என்னென்ன ஃபேஸ் பண்ணுறேனோ எல்லாவற்றையும் ஃபேஸ் பண்ணி அதை ஜெயித்து கல்வாரியின் பாடுகளை எனக்காக நீங்கள் சுமந்தீங்க. அந்த பாடுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா, நன்றி அப்பா. நீர் எனக்காக சிந்தின ஒவ்வொரு சொட்டு இரத்தத்திற்காக உமக்கு நன்றி. உம்முடைய சதைகளெல்லாம் பிற்கப்பட்டதே, அதற்காக உமக்கு நன்றி.
ஏசப்பா
ஏசப்பாவோட கனெக்ட் ஆகுறீங்களா? மாயமற்ற, எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்புனா அது ஏசப்பாவுடைய அன்பு மட்டும்தான். அந்த அன்பிற்காக அவர் நமக்காக சகித்தவைகள், ஏற்றுக்கொண்டவைகள் எல்லாவற்றுக்காகவும் நன்றி ஏசப்பான்னு சொல்லுங்க. ஏசப்பா ரொம்ப நல்லவருங்க. அவர் நமக்காக பட்ட பாடுகள் நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாத, நம்மளுடைய எண்ணங்களுக்கு மேலான நிறையா வைகளை ஏசப்பா கோத்ரூ பண்ணாங்க. அதற்காக நன்றி உள்ளவர்களாக இருக்கலாம்.
Jesus
Jesus loves you. Amen. Have a blessed day. God bless you.